அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் ஆன்மீக சிறப்புமிக்க திருத்தலங்களில் ஒன்றான பழமுதிர்சோலை முருகன் திருக்கோவிலின் மகிமைகளை, அதன் வரலாற்று பின்னணியை, புராண கதைகளை மற்றும் தற்காலிக சிறப்பம்சங்களை இந்த வீடியோவில் நாம் விரிவாக காணவிருக்கிறோம். அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள் நிகழ்ந்த புண்ணிய பூமியாகவும் திகழும் பழமுதிர்ச்சோலை நம் மனதுக்கு அமைதியையும் ஞானத்தையும் அள்ளித்தரும் ஒரு அற்புதமான இடம். வாருங்கள், இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். அறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலையின் தனித்துவம் என்னவென்று கேட்டால், முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் ஒரு தனிச்சிறப்பு கொண்டது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி ஆகியவற்றுடன் பழமுதிர்ச்சோலை ஆறாவது படைவீடாக போற்றப்படுகிறது. Madurai க்கு அருகில் AZHAGAR MALAI சாரலில் அமைந்திருக்கும் இந்த தலம் இயற்கையின் பேரழகுடன் தெய்வீக அமைதியையும் ஒருங்கே அள்ளித் தருகிறது. அழகர் மலையும் பழமுதிர்ச்சோலையும் ஒரு நெருங்கிய தொடர்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதாவது பழமுதிர்ச்சோலை கோவில் அழகர் மலைக்கு மேலே அழகர் கோவிலில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படும் அழகர் மலையில் சுந்தரராஜ பெருமாள் கோவில் உள்ளது. வைணவ திருத்தலமான அழகர் கோவிலுக்கு அருகில் சைவர்களின் முக்கிய திருத்தலமாக பழமுதிர்ச்சோலை அமைந்திருப்பது சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். நம்முடைய சிவபெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றான ஞானப்பழ கதையை இப்பொழுது பார்த்து விடுவோம். ஏனென்றால் அது முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த புராண கதையாக பார்க்கப்படுகிறது. ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்கும்போது நாரத முனிவர் ஒரு ஞானப்பழத்தை கொண்டு வந்து, இந்த பழத்தை யார் முதலில் உலகை வலம் வருகிறார்களோ அவர்களுக்கே உரியது என்றார். விநாயகர் தன் தாய் தந்தையோரை வலம் வந்து பழத்தை பெற்றுக்கொண்டார். முருகன் வருத்தத்துடன் கோபம் கொண்டு ஞானப்பழம் நீயே, ஞானப்பழம் நீயே என்று கூறிக்கொண்டு உலகை சென்றார். பின்னர் பழனிமலையில் ஆண்டி கோலத்தில் நின்றார் என்பது அனைவருக்கும் அறிந்த செய்திதான். அதேபோல் ஔவையாரும் முருகப்பெருமானின் திருவிளையாடலும் இந்த பழமுதிர்ச்சோலையில் நடைபெற்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. பழமுதிர்ச்சோலை என்ற பெயர் வந்தது எப்படி என்பதற்கு மற்றொரு அற்புதமான கதை.
ஔவையார் பாட்டியுடன் தொடர்புடையது. ஒரு முறை ஔவையார் நடந்து களைத்து பசியுடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அப்போது அந்த மரத்தில் இருந்த சிறுவன் ஒருவன், பாட்டி, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். ஔவையார் ஆச்சரியப்பட்டு, சுடாத பழம் போதும் தம்பி என்றார். சிறுவன் மரத்திலிருந்து ஒரு நாவல் பழத்தை பறித்து கீழே போட்டான். ஔவையார் அதை எடுத்தபோது பழத்தில் ஒட்டியிருந்த மணலை நீக்குவதற்காக வாயால் ஊதினார்கள். அப்போது அந்த சிறுவன் சிரித்துக்கொண்டே, பாட்டி, இன்னும் சுடாத பழம் வேண்டும் என்றால் சொல்லுங்கள் என்றான். ஔவையார் அப்போதுதான் உணர்ந்தார், ஞானமும் வயதும் முதிர்ந்த தன்னை ஒரு சிறுவன் கேலி செய்வதன் மூலம் ஞானம் புகட்டுகிறான் என்பதை உணர்ந்து, நீ யார் என்று கேள்வி கேட்டார். அப்போது அந்த சிறுவன் முருகப்பெருமானாக திருக்காட்சி அளித்து, அழகுடைய நான் பழமுதிர்ச்சோலையில் அமர்ந்திருக்கிறேன் என்று கூறி மறைந்தார். அன்றிலிருந்து இந்த தலத்திற்கு பழமுதிர்ச்சோலை என்ற பெயர் நிலை பெற்றதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. பழமுதிர்ச்சோலையில் மூலவர் மற்றும் கோவிலின் அமைப்பு. பழமுதிர்ச்சோலை திருக்கோவிலின் மூலவர் முருகப்பெருமான் வேலுடன் காட்சியளிக்கிறார். இங்குள்ள முருகன் அருள் புரியும் கோலத்தில் பக்தர்களுக்கு ஞானத்தையும் தைரியத்தையும் அளிக்கிறார். இங்கு வேலுடன் கூடிய முருகப்பெருமான் பக்தர்களுக்கு கருவறையில் காட்சியளிக்கிறார். கோவில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய மண்டபங்களை கொண்டுள்ளது. கோவிலுக்கு அருகில் ஒரு அழகிய தெப்பக்குளம் அமைந்துள்ளது. இது மாசி மாத தெப்பத் திருவிழாவிற்கு பயன்படுத்தப்படுகிறது. மூலவருக்கு அருகில் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் கூடிய சிலைகளும் உள்ளன. நூபுர கங்கை மற்றும் ஒரு புண்ணிய தீர்த்தமாக இங்கு காணப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை கோவிலுக்கு சற்று மேலே நூபுர கங்கை என்ற ஒரு புனிதமான சுனை உள்ளது. இங்குள்ள நீர் சிலம்பாற்றின் ஒரு பகுதியாக கருதப்பட்டு மருத்துவ குணங்கள் கொண்டது என்றும் நம்பப்படுகிறது. இங்கு நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் சிலம்பாற்றின் ஒரு பகுதி இது என்றும் சில ஆய்வுகள் கூறுகின்றன. பழமுதிர்ச்சோலையில் திருவிழாக்கள் என்னவென்று கேட்டால், பழமுதிர்ச்சோலை திருக்கோவில் கொண்டு ஆண்டு முழுவதும் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. கந்தசஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், மாசி மாத தெப்பத் திருவிழா ஆகியவைகள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த திருவிழா சூரசம்ஹாரத்துடன் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் முருகப்பெருமானின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தன்று தை மாதத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. பங்குனி உத்திரம் முருகப்பெருமானின் திருமண நாள் என்று கருதப்படும் இந்த நாளில் கோவிலின் சிறப்பு பூஜைகளும் ஊர்வலங்களும் நடைபெறும்.
மாசி மாத தெப்பத் திருவிழாவானது இந்த விழாவின் போது முருகப்பெருமான் தெப்பக்குளத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். நம்முடைய பழமுதிர்ச்சோலையில் உள்ள முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் பலவிதமான நேர்த்திக் கடன்களை செலுத்துகிறார்கள். அதில் காவடி எடுத்தல், பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி போன்ற பல்வேறு வகையான காவடிகளை எடுத்துச் செல்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் முடி காணிக்கை, இங்குள்ள முருகனுக்கு முடி காணிக்கை செலுத்துவதும் ஒரு முக்கிய நேர்த்திக் கடனாகும். அங்க பிரதட்சணம், கோவிலை அங்க பிரதட்சணம் செய்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். துலாபாரம், தங்கள் எடைக்கு எடை பழங்கள், சர்க்கரை போன்ற பொருட்களை தராசில் வைத்து துலாபாரமும் செலுத்துவார்கள். ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் தற்கால சூழல் என்னவென்று பார்த்தால், பழமுதிர்ச்சோலை கோவில் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலமாக மட்டுமல்லாமல் மன அமைதியை நாடி வருபவர்களுக்கு ஒரு புகலிடமாகவும் விளங்குகிறது. தியானம் மற்றும் யோகா, இயற்கையான சூழலில் அமைந்துள்ள இக்கோவில் தியானம் செய்வதற்கும் யோகா பயில்வதற்கும் ஏற்ற இடமாக உள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பாகவும் AZHAGAR MALAI ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருப்பதால் இங்கு வரும் பக்தர்கள் வனவிலங்குகளை காணும் வாய்ப்பையும் பெறுகின்றனர். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, கோவிலை சுற்றியுள்ள இயற்கை அழகை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நம்முடைய முருகப்பெருமான் பக்தர்கள் இடத்தில் பேசுவார். அதாவது, என் அன்பு குழந்தையே, வாய்ப்புகள் உன்னை விட்டு நழுவிச் செல்லும்போது அதை எண்ணி ஒருபோதும் வருந்தாதே. இழந்த ஒவ்வொரு வாய்ப்பும் உனக்கான சிறந்த பாதையை வகுக்கவே என்று உணர்ந்து கொள். எல்லாம் நன்மைக்கே என்பதை உன் மனதின் ஆழத்தில் இருத்திக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் துணை நிற்பேன். உன்னை சோதிப்பதற்காகவே தாங்க முடியாத துயரங்களை உன் வாழ்க்கையில் நான் தருவதுண்டு. ஆனால் ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அந்த துயரங்கள் உன்னை பலப்படுத்தும், உன் நம்பிக்கையை அதிகரிக்கும் ஒரு பாடமே தவிர உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல. சோதனைகளின் முடிவில் என் அருள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த உலகில் யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் தாய் தந்தையை விட, உன் உறவுகளை விட, உன் நண்பர்களை விட நான் உனக்கு நெருக்கமானவன். உன் இதயத்தில் நான் குடியிருக்கிறேன். உனக்கு துணையாக, உனக்கு காவலாக நான் என்றுமே இருப்பேன். உன்னை வீழ்த்துவதற்காக எதிர் திசையில் எவர் வந்தாலும் அஞ்சாதே. உன்னை காப்பதற்கு என் கையில் இருக்கும் கந்தவேல் எப்போதும் தயாராகவே இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்க விட மாட்டேன்.
விதி உன்னை சோதித்தாலும் என் சக்தி உன்னுடன் இருக்கும் வரை உன் தோல்வி தற்காலிகமானதுதான். அது ஒரு பாடமே தவிர முடிவல்ல. நீ கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு பாடமும் உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். இறுதியில் நாம் உன்னை நிச்சயம் வெற்றி பெறச் செய்வேன். என் மீது நம்பிக்கை வை, கலங்காதே. இவ்வாறாக நம்முடைய முருகப்பெருமான் அவர்கள் பக்தர்களிடத்தில் பேசுவதாகவும் இன்றளவும் நம்முடைய நாட்டு மக்களிடையே நம்பப்படுகிறது. அன்பான ஆன்மீக நண்பர்களே, பழமுதிர்சோலை முருகன் திருக்கோவிலின் இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஞான பழத்தின் ரகசியத்தையும் முருகப்பெருமானின் திருவிளையாடலையும் ஔவையார் பாட்டிக்கு கிடைத்த ஞானத்தையும் இந்த பயணத்தில் நாம் கண்டோம். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த திருத்தலம் நமக்கு ஆன்மீக அமைதியையும் வாழ்வின் ஞானத்தையும் போதிக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்சோலை முருகன் நம் அனைவருக்கும் அருள் புரிந்து வாழ்வில் ஞானத்தையும் நல்வாழ்வையும் தந்தருள்வார். ஒரு முறை நீங்கள் அழகர் மலைக்கு வரும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த அற்புதமான கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். லைக் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.